ஹலோ காய்ஸ், போன வருஷம் சீசன் 8ல சம்மந்தி சண்டை ஒன்று வந்துச்சு தெரியுமா சாச்சனாக்கு. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு சண்டை வந்திருக்கு சாப்பாட்டு விஷயத்துல. ஆனா சம்மந்திலாம் கிடையாது, மிளகாபடி சண்டை. அது என்னன்னு பார்ப்போம். ப்ரோமோ 3 வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, ஸோ நம்ம திவ்யா அண்ட் சாண்ட்ரா அவர்கள் நேற்று நைட்டு சமைக்கும் போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுல ரொம்ப காரம் அதிகமா இருக்கிறது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து 40 நாளா இங்க இருக்கிறீங்க, நீங்க உங்க சாப்பாட்டுல வந்து காரம் ரொம்ப கம்மியா போட்டு சமைச்சு சாப்பிட்டு பழகிடுச்சு. நாங்க இப்பதான் வயல் கனெக்டர் உள்ள வந்திருக்கோம்ல, இப்போ நாங்க காரம் அதிகமா போட்டதால, ஆக்சுவலி அதிகமான போடல, திட்டமா தான் போட்டிருக்கோம், அதை உங்களால தாங்கிக்க முடியல, ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. நாங்க அதுக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சரி பரவாயில்லைங்க, இனிமேல் சமைக்கும் போது காரம் வந்து கம்மியா போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த சாண்ட்ரா திவ்யா என்னன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மள கம்ப்ளைண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, இதுக்கு வந்து நம்ம அவங்க சொல்றதை வந்து அப்படியே கேட்க கூடாது, ஏதாவது ஒன்று ஆப்போசிட்டா பண்ணணும். சரி, காரத்தை சுத்தமா போடாம விட்டுட்டா சாப்பாடு சப்புன்னு ஆயிடும், அப்பதான் வந்து இவங்களுக்கு காரத்தோட அருமை தெரியும், நம்ம ஏதாவது ஒரு செக்கு வச்ச மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு காலையில் என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே ஆப்போசிட்டா பண்ணிட்டாங்க போல இருக்கு. சரிங்களா, காரத்தை வந்து போடாம இன்னும் அதிகமா வாரி கொட்டிட்டாங்க போல இருக்கு. காரம் அதிகமா இருக்கா, இந்த இன்னும் ஒரு 3-4 ஸ்பூன் போட்டாங்கன்னு தெரியல. இதை சாப்பிட்டவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அகைன் காரம் அதிகமா தெரியுது. முக்கியமா கேமி என்ன சொல்றான்னா, காரம் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்ற போது கனி கிட்ட போயிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க காரம் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க, அப்ப முடியலன்னா சாப்பிடாதீங்களே அப்படின்னு சொல்லும் போது நம்ம கெமிக்கு பாத்தீங்கன்னா கோவம் வந்துருது. அது எப்படி நீங்க வந்து என்ன சாப்பிட வேணாம்னு சொல்லலாம் அப்படின்னு போது சாண்ட்ராவும் அதை தான் சொல்றாங்க, சாப்பிடாதீங்க, எதுக்கு சாப்பிடுறீங்கன்னு பாத்தீங்கன்னா கெமிக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்துட்டு தட்டை தூக்கிட்டு வெளியே எழுந்துச்சு போயிடுறாங்க. போயிட்டு தனியா உக்காந்து அழுகுறாங்க. இதுதான் ப்ரோமோ 3. சரிங்களா? ஸோ இதை வந்து என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா டிசைட் பண்ணிட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்து நம்ம ஏதாவது சைலண்டா வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காரம் கண்டிப்பா அதிகமா போட்டா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க கதறுவாங்க, அப்ப அதை வச்சு நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காரத்தை வந்து கம்மி பண்ண மறந்துட்டாங்களா இல்ல இன்னும் அதிகமா வாரி கொட்டிட்டாங்களான்னு தெரியல. ஸோ சாப்பாடு அதிகமா கொட்டினது கூட பிரச்சனை கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்ட கேள்வி, காரம் அதிகமா இருக்குன்னா அப்ப எதுக்கு சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டது வந்து தப்பு தான். வேற வழி இல்ல, வீட்டுக்குள்ள என்ன சாப்பாடோ அதை தானே சாப்பிட முடியும். காரம் அதிகமா இருக்கு சொல்லிட்டு சாப்பிடாம வெறும் வயிற்றுல இருக்க முடியும், இருக்கிறத வந்து வச்சுருந்தா சாப்பிட்டு ஆகணும். சரிங்களா? சோ இப்படி இருக்கும்போது நேத்து கமருது என்ன பண்ணிருப்பானா, எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தயிர் வந்து பாத்தீங்கன்னா தயிர் போல நெய் கொடுத்துருப்பான். சில காரம் அதிகமா இருக்கா, சரி இந்தாங்க ஒரு ஸ்பூனு நெய், இதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா தயிர் கொடுத்துருப்பாங்க. ஸோ தயிர் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம கெமிக்கு வந்து பாத்தீங்கன்னா காரம் ரொம்ப ஓவரா ஆயிட்டு அவங்க இப்படி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்சல்ட் பண்ற மாதிரி வேணும்னா சாப்பிட்டு இல்ல கிளம்புன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஸோ இவங்களும் பாத்தீங்கன்னா அழுதுட்டு வெளியில வந்திருப்பாங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோரா வந்து பாத்தீங்கன்னா நடுவில் அப்பப்போ வந்து நானும் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படின்ற ஸ்கோர் பண்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரஜனும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராக்கு தான் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. ஸோ சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக் ஆர் 2 வீக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவே ஆகும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கும்போது மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிக்கும்போது நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீக் இல்ல நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பெருசாயிடும். ஏற்கனவே விக்கன் வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஹைலைட் பண்ணிட்டாரு. அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் கேட்பாங்க. ஸோ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து பெருசாகும். ஸோ சாண்ட்ரா அது தப்பா பண்ணா பிரஜனு ஒண்ணு சாண்ட்ராவை தட்டி கேட்கணும், இல்ல வாயை மூடிட்டு இருக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஒய்ஃப் என் ஒய்ஃப் என் பொண்டாட்டின்னு பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்ற இதை வச்சு நீங்க பேசுறீங்களான்ற ஒரு விஷயம் வந்து பெருசாயிடும். ஓகே, அண்ட் கெமி வந்து பாத்தீங்கன்னா அகைன் இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஓகே, ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது நம்ம அழுதுடணும், ஏதாவது கண்டென்ட்டுக்காக நம்ம ஏதாவது பண்ணணுன்ற மாதிரி ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தட்டை தூக்கிட்டு வெளியே அழுதுட்டு ஓடி வந்துடுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஏதாவது கண்டென்ட் ஏதாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கண்டென்ட்டுங்க, சரிங்களா? ரெண்டு பேர் அழுது இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரம்யா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கினாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுதுன்னு வெளியில போறேன்னு சொல்லி கடைசியில நம்ம Bigg Boss வந்து கன்ஃபெஸ் ரூம் கூப்பிடுறாங்க. வா ரம்யா வந்து பேசுமா, சொல்லு என்ன வந்து அவன் பிரச்சனை அப்படின்ற போது சொல்லிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு நேரம் வந்து கன்ஃபெஸ் ரூம் தான் உட்காந்துருக்காங்க. மெதுவா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லு, ஒன்னும் புரியலமா, ஏதாவது தெளிவா பேசுமா அப்படின்றாங்க. நான் இத்தனை நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்தேன், எனக்கு ரெண்டு அக்கா தான் இருக்காங்க, அப்புறமா இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க தான் என்ன நம்பி இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன வந்து இது சொல்லிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வெளியில போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சைலண்டா நான் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி இல்லை, ஏன்னா நான் கண்டிப்பா போயே ஆகணும் நம்ம அன்னைக்கு அமிச்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து வெளியில அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள இருக்கணும்னு ஆசை, அதே நேரத்துல இவங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டான்றதுனால இவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் வந்து விட்டது. ஓகே, ஸோ அவங்க ஒரு கண்டென்ட் வந்துட்டாங்க. காலையில் ரெண்டு ப்ரோமோ அவங்க தான், சரிங்களா? ஸோ ப்ரோமோ 3ல இவங்க வந்தது காரணம், இவங்க அழுதது காரணம் அகைன் அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் இன்சல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அழுதுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ மற்றபடி இன்னைக்கு பெருசா ஏதாவது கண்டென்ட் ஏதாவது இருக்கா பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஸோ நேத்து நடந்த அந்த டாஸ்க் ஸ்டார்ட் பண்ண டாஸ்க் நேத்து ஓரளவுக்கு போச்சு, கிரிஞ்சா போச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதோட ஸ்பீடு அப்படியே கம்மியாயிடுச்சு. எல்லாரும் வந்து மறந்துட்டாங்க, மறந்துட்டு அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்காங்க. Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா எதுவும் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. அவர் நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் தான் சொன்னாங்க தவிர மற்றபடி வந்து பெருசா எதுவும் பண்ணல. மோஸ்ட்லி எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சாப்பிட்டுன்னு இருக்காங்க, இல்லைன்னா அடுத்தது என்ன பண்ணலாம்னு பிளான் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பெருசா எதுவும் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி தெரியல. ஓகே, ஸோ இந்த ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு பார்க்கும்போது எனக்கு போன வருஷம் நடந்த அந்த அன்ஷிதா, அப்புறமா வந்து சுனிதா அண்ட் சாச்சனா, அந்த 3 பேருக்குள்ள நடந்த அந்த சம்மந்தி ஃபைட் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆனா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, சாச்சனா வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு சண்டை போட்டா, அது ஒரு பெரிய இதுவா போச்சு, சரிங்களா, ஒரு கண்டென்ட்டா போச்சு. ஆனா இதுல கனி வந்து பத்தி சண்டை போடாம தட்டை தூக்கின்னு வெளியே ஓடி வந்துட்டாங்க. அவங்க மட்டும் வீட்டுக்குள்ள இருந்து சண்டை போடுறாங்கன்னா சம்மத்திக்கு ஈக்குவலா இந்த மிளகாபடி வந்திருக்கும். ஆனா மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம கெமி அவர்கள். இந்த ஒரு விஷயத்துல கெமி என்னதான் வந்து அழுது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணாலும் நான் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நேத்து தான் வந்து சொன்னாங்க சாப்பாட்டுல காரம் ரொம்ப அதிகமா இருக்கு, ஸோ அந்த காரத்தை கம்மி பண்ணிருக்கணும். ஏன் வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் சாப்பாட்டை காரம் கம்மி பண்ணாம இன்னைக்கு சமைச்சாங்கன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேணும். அது வந்து கண்டிப்பா இன்னைக்கு இல்ல ஆக்சுவலி இந்த வீக்கெண்டு Vijay Sethupathi அவர்கள் கேட்பாரு. ஸோ கேட்கும் போது கண்டிப்பா அவங்க பேக்க பக்கம் தான் முழிக்க போறாங்க. அதாவது முந்தின நாள் காரம் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க, எதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் இங்க காரத்தை கொட்டினீங்க? காரத்தை கொட்டினது மட்டும் இல்லாம வேணும்னா சாப்பிடுமா, எதுக்கு சாப்பிட்ற, காரம் பிடிக்கலன்னா எதுக்குமா சாப்பிட்ற அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி நீங்க பேசுறதும் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற கேள்வியை Vijay Sethupathi கேட்பாரு. அதுக்கு திவ்யாவும் அண்ட் நம்ம சாண்ட்ராக்காவும் பதிலை வந்து இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கிறது வந்து நல்லது நான் நினைக்கிறேன். ஸோ பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் பண்ற மாதிரி தெரியல. சாண்ட்ராக்கு ஏதாவது ஒரு அநீதி நடக்கும்போது அப்ப மட்டும் மனுஷன் வந்து முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஓகேவா? ஸோ நம்ம இவர் அமித் வந்து பாத்தீங்கன்னா சேஃபர் சைட்ல ஆயிட்டார். ஃபர்ஸ்ட் வந்து எவிக்ஷன் ஆகுற மாதிரி போனவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வினோத் கூட சேர்ந்து பாட்டு பாடுறது, அப்புறமா ஏதாவது ஒரு கேமரா முன்னாடி பேசுறது. ஸோ வந்து அதுவும் இல்லாம எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்றது பிடிக்கல அப்படின்னு சொன்னது. அண்ட் அகைன் வந்து அண்ட் இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து கொஞ்சம் நல்லா பண்றது வந்து பாத்தீங்கன்னா அமித் அவர்கள் அண்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மர் பேரும் வாங்கிட்டார். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சா அமித் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பா எவிக்ஷன் ஆக மாட்டாரு. சுபிக்ஷா, ரம்யா இவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளு காலி, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட் செக்ஷன் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நடந்த அந்த ஃபைட்டு சரிங்களா, இந்த கெமிக்கும் அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, திவ்யா இந்த நடந்த ஃபைட்டு யார் மேல தப்பு யார் வந்து சரி அப்படின்னு நினைக்கிறேன் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் வந்து கெமிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் இந்த தடவை, சரிங்களா. அவங்க இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்காம ஆளே இல்லாம இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்து ப்ரோமோலே வந்துட்டாங்க, சரிங்களா. ப்ரோமோலே வர அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணது திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then bye from my friend Raja Harivenkat.